விட்டால் அனைத்தும் இழந்து விடுவோம் என்பது யதார்த்தம் என்பதை உலக அளவிலே ஒவ்வொரு வரலாறும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மனிதனுக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கு வரலாறு முக்கியம். நீங்க பாருங்க, பேர் யார் வீட்டில் தமிழ்ல இருக்கா?
அது கிடையாது.
யாசிகா, அபர்ணா, பிரித்திக, தர்ஷினி, மகிஷா, சர்மா, குருமா, வர்மா, பேர் இருக்கா இல்லையா?
யாசியா பர்மா. அம்மா.
ஏன், என்ன காரணம்? பிள்ளைய நம்ம வத்துவிட்டு இன்னொருத்தட்ட போய் கேட்டான் பேர் என்ன வைக்கலாம்னு. அவர் பார்த்தார் குருமானு வை யோகம் வரும்னா நம்மளால அதையும் சரியா ஐயா அவர் சொல்லிட்டார்ல, அதனால நம்ம குருமானு வைப்போம். எவ்வளோ கேவலம், வெக்கமா இல்லை? யோசிக்க வேண்டாமா? யாசிகான்னா என்ன அர்த்தம்? யாசகம்னா பிச்சை, யாசிகானா பிச்சைக்காரின்னு அர்த்தம். தர்சினினா அமாவாசை இருட்டுன்னு அர்த்தம். நீங்க பாருங்க, அபர்ணான்னா அம்மனமானவள்னு அர்த்தம். மகிஷான்னா எரும மாடுன்னு அர்த்தம். இது அதெல்லாம் விடுங்க, ஏதோ ஒரு வைங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு காலம் வரும், நூறு இரநூறு வருஷம் கழிச்சு நம்மளாம் இருக்க மாட்டோம். ஆனா ஒருத்தர் ஆய்வு பண்ணுவார், தமிழ்நாட்டில் தமிழர்கள் அப்படின்னு எல்லாரும் துடிக்கிறான், தமிழர்கள் வாழ்ந்தார்களா, பேரெல்லாம் ஆய்வு பண்ணுவோம்னு ஒருத்தர் ஆய்வு பண்ணாருன்னா தமிழ்ல பேர் இருக்குமா? பேர் இல்லைன்னு தெரிஞ்சா அவன்